ஃப்ரெண்ட்ஸ், இதை விட ஒரு வெட்கக்கேடு வந்து வேறு எதுவுமே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிரெட்லி பார்த்தீங்க அப்படின்னா கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு ஆஸ்திரேலிய வீரர்களை. ஆஸ்திரேலிய அணியை பொறுத்த வரைக்கும் உலகக்கோப்பை அப்படின்னு வந்தாலே அவங்க வந்து வேற லெவலில் வந்து ஆடுவாங்க. World cup champion, all time champion வந்து ஆஸ்திரேலியா தான். இது வரைக்கும் வந்து எந்த ஒரு உலகக்கோப்பையை வேணாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதிக முறை கோப்பையை வாங்கின டீம் அப்படின்னு பார்க்குறப்ப ஆஸ்திரேலியா தான் அதிக முறை வந்து வேர்ல்டு கப் வந்து வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு டீம் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு அகைன்ஸ்டாக வந்து தோத்தது cricket ரசிகர்களை பெரிய ஒரு அதிர்ச்சியில் வந்து ஆழ்த்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக தோத்தது ஆஸ்திரேலியா செமிக்கு வந்து போவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழலை வந்து உண்டாக்கியிருக்கு. இந்தியாவை தோற்கடிச்சா மட்டும்தான் இனிமேல் ஆஸ்திரேலியா வந்து செமிஃபைனலுக்கு வந்து போக முடியும். இந்தியாவை தோற்கடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஆப்கானிஸ்தான் வந்து செமிஃபைனலுக்கு வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு. இப்போதைக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அணி ரன் ரேட்டை ப்ளஸ்ல வந்து வச்சிருக்காங்க, ஆப்கானிஸ்தான் ரன் ரேட்டை மைனஸ்ல வந்து வச்சிருக்காங்க. இது ஒன்று மட்டும் தான் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஃபேவராக நடந்திருக்கு. அந்த மாதிரி சூழல்ல தான் ஆஸ்திரேலியா அணியை சேர்ந்த முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரான பிரெட்லி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மோசமான தோல்வியை இதற்கு முன்னாடி நான் வந்து பார்த்ததே வந்து கிடையாது. ஆஸ்திரேலியா அப்படின்னாலே இந்தியா, இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய டீம்ஸே வந்து நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு தான் நம்மளோட நம்ம பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும். ஆப்கானிஸ்தான் கிட்ட நீங்கள் தோத்ததை என்னால் ஏற்றுக்கவே முடியலை, இது ரொம்ப ரொம்ப வெட்கக்கேடான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி பிரெட்லி வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் ஆப்கானிஸ்தானை நான் வந்து பாராட்டியே வந்து தீருவேன். ஒரு ஒரு வேர்ல்டு கப்லையும் அவங்களோட cricket தரம் வந்து டெவலப் ஆகிட்டே வந்திருக்கு. ஆரம்பத்தில் சின்ன சின்ன அணிகளை தோற்கடிச்சாங்க. இன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியாவே தோற்கடிக்கிற அளவுக்கு ஆப்கானிஸ்தான் வந்து வளர்ந்துருக்காங்க. cricket வந்து அங்கே நல்லாவே வந்து இம்ப்ரூவ் வந்து ஆயிருக்கு. ஸோ ஆப்கானிஸ்தான் அணிக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பிரெட்லி வந்து பேசியிருக்காரு. நன்றி.